அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய, இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய, இன்னும் செல்வம் சேரக்கூடிய, இன்னும் நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இலகுவான ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதை நம்மள பலருமே கடைப்பிடிக்கிறது கிடையாது. நிறைய அமல்களை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். ஆனால் நமது நபி அவர்கள் ஒரே வார்த்தையில் நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வை சொல்லியிருக்காங்க. அதை கடைப்பிடிச்சாலே நம்முடைய அத்தனை கஷ்டங்களுமே தீர்ந்துரும். இன்னும் நம்ம தேடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நம்முடைய கையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த விஷயம்தான் இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் இருந்துமே அல்லாஹ் தஆலா உங்களை லேசாக்குவான். ஆனால் இதற்கான நிபந்தனையோடு நீங்கள் செய்யும் பொழுது தான் கண்டிப்பாக அது பலனளிக்கும். இன்றைக்கு கண்டிப்பாக நம்ம இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு முஃமினா தான் இருக்கணும். ஏன்னா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ரஜபினுடைய நாட்கள் தொடங்க ஆரம்பிக்குது. ரஜபு மாதம் என்பது அல்லாஹ்விற்கான மாதம். அந்த மாதம் தொடங்கும் முன்பே நம்முடைய அனைத்து பாவங்களைக்கும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடிட்டு நம்ம ஒரு தூய்மையான அடியாராக அல்லாஹ்விடத்தில் நம்ம இருக்கணும். அப்போ தான் இந்த மாதத்தினுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே கட்டாயமாக இன்று மக்ரீபில் இருந்து உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓத முடியுதோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நன்மைகளையும் பலன்களையும் இன்னும் நமக்கு அதிகப்படுத்துவான். இதை பற்றிய சிறந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது அல்லாஹ்விடம் தொடர்ந்து மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் அவருக்கு எல்லா துன்பங்களிலிருந்து ஒரு வழியையும் ஒவ்வொரு கவலையிலிருந்தும் நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான். மேலும் அவர் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு உணவளிப்பான். இது அபுதாவுதிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. இந்த ஒரு ஹதீஸோட அடிப்படையை நம்ம பார்க்கும்போது நம்ம இஸ்திக்ஃபார் செஞ்சோம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிட்டான் அப்படின்னா நிச்சயமாக நம்ம எவ்வளோ சோதனையில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர்றதுக்கான வழியை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தினா நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து எல்லாமே நமக்கு செல்வத்தை நமக்கு அதிகப்படுத்துகிறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஆனால் நம்மள பலருமே இதை கடைப்பிடிக்கிறது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இது நமது நபியவர்கள் நமக்கு வாக்களித்தது. எனவே இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நீங்கள் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க.
நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு ஓதனா மட்டுமே நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட மாட்டான். நம்ம அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி சில நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைகளோடு நம்ம அதை சொன்னோம் அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், நம்முடைய கஷ்டத்திலிருந்து நமக்கு நிம்மதியை கொடுப்பான், இன்னும் நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூலாகும். முதல்ல நம்ம செஞ்ச பாவத்தை நினச்சி நம்ம முதல்ல வருந்தணும். நம்ம பாவம் தான் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத நினச்சி வருந்தணும். இரண்டாவது, அந்த பாவத்தை விட்டு நம்ம முழுமையாக நம்ம நீங்கிறதுக்கு நம்ம உறுதியாக இருக்கணும். மூன்றாவது, அந்த பாவத்தை திரும்ப நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக நம்ம இருக்கணும். நான்காவது, நம்ம ஒரு மனிதருக்கு நம்ம தீங்கு செஞ்சுருக்கிறோம், நம்மளால் ஒருத்தங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அதற்கு பிறகு தான் நம்ம அல்லாஹ் விடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அது வரைக்கும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான், நம்முடைய துவாக்களுக்கு பதில் தர மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 4 நிபந்தனைகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, அல்லாஹ்வே நீயே மன்னிக்கக்கூடியவன், இந்த 2 வார்த்தைகளை நம்ம எந்த வார்த்தைகளை நம்ம சொன்னாலும் சரி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். முதல்ல எப்படி நம்ம இந்த இஸ்திக்ஃபாரை ஓதணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல தரூதை இப்ராஹிம் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதுக்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதுங்க. கடைசியாகவும் நீங்கள் 3 முறை நீங்கள் தருதை இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு 2 கைகளையும் உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் உங்களுடைய கண்கள் ஈரமான நிலையில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு தேடினீங்க அப்படின்னா இன்னும் மிகச்சிறப்பு. அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த ஒரு வசீஃபாவின் மூலம் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து விதமான விருப்பங்களும் உங்களுக்கு நிறைவேறும். இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். நம்ம ஒரு தடவை தான் நம்ம இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதுறோம், ஆனால் அதற்கு பல வழிகளை அல்லாஹ் தஆலா நமக்கு திறந்து வைக்கிறான். அதில் நம்ம கேட்காமலே கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது நம்முடைய உணவில், நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். நம்ம நினச்சி பார்க்காத இடத்துலேருந்து அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது பலவிதமான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா நம்ம கேட்காமலே கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்றைக்கு கண்டிப்பாக நம்ம ஓதக்கூடிய ஒரு நாளில் தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ரஜபினுடைய நாட்கள் வருது. அந்த நாட்களை நம்ம ஒரு தூய்மையான மாமீனாக அல்லாஹ்விடத்தில் நம்ம இருக்கணும். கண்டிப்பாக அப்போ தான் அதற்கான சிறப்புகள், அந்த மாதத்தினுடைய பரக்கத்தை நம்ம அடைந்து கொள்ள முடியும். இது நமது நபி அவர்கள் நமக்கு வாக்களித்த ஒரு அற்புதமான வழி. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நீண்ட நாளாக என்னுடைய துவா கபூல் ஆகலை, எங்களுக்கு வறுமையிலேயே நாங்கள் இருந்துகிட்ருக்கிறோம், சோதனைகளும் கஷ்டங்களும் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இஸ்திக்ஃபாரை நீங்கள் அதிகப்படுத்துங்க. கட்டாயமாக விடியக்கூடிய பொழுதுலேயே அல்லாஹ் தாலா உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு அற்புதமான வழியை பயன்படுத்தி நம்முடைய துவாக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடி இன்னும் நமக்கு செல்வத்தில் பரக்கத்தையும் பெற்று இன்னும் நமக்கு கஷ்டங்கள் சோதனைகளிலிருந்து நிம்மதியையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.